குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா இந்த இந்த வருடத்துல எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாகிருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி காலபுருஷனின் ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் ஆதிக்கத்தை முழுமையாக பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்க போகுது இந்த சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுகபோகம், ஆடம்பர வாழ்க்கை, திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் வந்து சுக்கிரனால் மட்டும்தான் ஏற்படும். சுக்கிரன் தான் வந்து வாழ்க்கையை இனிமையாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக நகர்த்தணும் அப்படின்னா சுக்கிரன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சுகபோகமாக இருக்கும். ஆமாம், அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை, முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்குது?
சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னுக்குடையவராக இருக்கிறார். ஆறு பதினொன்னுக்குடையவர் இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் ஸ்தானபலம் பெறார். இது நாள் வரை நான்காம் இடத்துல இருந்து இப்ப ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாரு பெயர்ச்சி ஆகுறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாற்றத்தை முன்னேற்றத்தை தரும்? இது நாள் வரை உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இனிமே என்ன மா எப்படி இருக்க போகுது? இதில் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தனுசு ராசியை பொறுத்த வகையில் இலக்கை நோக்கி உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். ஒரு திட்டம் போட்டாச்சு அப்படின்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான அனைத்து விஷயத்தையும் செய்யக்கூடியவர்கள். இலக்கை தீர்மானித்தால் அந்த இலக்குக்கு கணக்கச்சிதமாக போகக்கூடிய அமைப்பு, ரூட்டு, வழி, இதில் கண்டுபிடிச்சி ரொம்ப அழகாக போகக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் நீங்கள். இப்போ உங்களுக்கு குருவோட ஆதிக்கம் இருக்குது. எதையும் நிதானமாக பொறுமையாக கரெக்டாக கணக்கச்சிதமாக செயல்படுத்தக்கூடிய குரு ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் வருடக்கோள்கள், இதெல்லாம் மாற்றம் அடைஞ்சிருக்கு, இடமாற்றம் அடைஞ்சிருக்கு, வருடக்கோள்களோட இடமாற்றம் அடைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்று பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் முப்பது வரை மேசராசியில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்க இருக்குது ஜூன் ஏழுக்கு பிறகு. அப்போ இப்படிப்பட்ட மாற்றங்கள், கிரகங்களின் மாற்றங்கள் அனைத்துமே நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், மாற்றத்தை ஏற்படுத்தும். அங்கே என்ன மாற்றம் நடக்குதோ அதற்கேற்றார் போல இங்கேயும் மாற்றம் நடக்கும். அப்ப அங்க நடக்கிற மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இங்க நமக்கு வேலையில மாற்றமா, தொழிலில் மாற்றமா, இல்லை வியாபாரத்தில் மாற்றமா, இல்லை வாழ்க்கையில மாற்றமா, இல்லை இடமாற்றமா, ஆமாம், அல்லது நம்மளோட முயற்சிகளில் மாற்றமா, அது மாற்றங்கள் அனைத்தும் முன்னேற்ற பாதையை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். சொந்த ஜாதகம் பிறந்தப்ப என்ன கிரக நிலையில் என்ன பிராத்தத்தோட நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அப்போ பிறந்தப்ப ஜாதகம் எப்படி இருந்துச்சு, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இப்போ இருக்குது, சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அமைப்புகள் கிடைக்கும். அப்போ பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். இவ்வளவு மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் நடந்திருக்கிறதுனால நீங்கள் தசாபுத்தி அமைப்புகள் என்ன நடக்குது, எது இந்த காலகட்டத்துக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த துறை சார்ந்த அமைப்புகள், அந்த செக்டார் சார்ந்த அமைப்புகளில் முயற்சி செய்யணும். அதை விட்டுட்டு ஆப்போசிட்டாக முயற்சி பண்ணோம்னா அனைத்துமே நஷ்டமாயிடும். அப்போ லாபகரமான முயற்சிகளாக, சாதகமான முயற்சிகளாக இந்த ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விதமான முன்னேற்றத்தை தரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசியை பொறுத்த வகையில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஆறுக்கு அதிபதி, பதினொன்றுக்கு அதிபதி, லாபாதிபதியும் அவர் தான், தொழிலதிபதி, வேலை அதிபதியும் அவர் தான். அவர் வந்து பாக்கிய அமைப்புகளில் அமரும் பொழுது கண்டிப்பாகவே அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இதில் ஒரு சூப்பரான ஒரு விதிஷ்டம் என்னென்னா, உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்க ஏழாம் இடத்தில் அமர்ந்து சமசப்தமாக உங்களே பார்த்துக்கிட்டு இருக்கார். குரு பார்வை கோடி புண்ணியம். அப்போ குரு வந்து இதெல்லாம் பனிரெண்டு வருடங்களுக்கு பிற ஒரு முறை நடக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நிகழ்வு. இப்போ ராசிநாதன் ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது, உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ என்னன்னா உங்களுக்கு குருபலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வரையில அதிர்ஷ்டம் தேடி வருது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருது, முன்னேற்றம் தேடி வருது, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்குது. குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சி செய்து மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறது, குல தெய்வம் சார்ந்த அமைப்புகள் உருவாக்கிக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுது, மனதில் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேர்றது, எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பணவரவு, பண தொழில் வரவு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடக்க இருக்குது. அதனால் எல்லாமே நல்லபடியாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பார்வை அப்படிங்கிறது யார், சுக்கிரனோட பார்வை அப்படிங்கிறது பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் மிக அருமையாக இருக்கு, அற்புதமாக இருக்கு. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய பெயர்ச்சியாக யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வேலை சார்ந்த லாபம், முன்னேற்றம், பதவி உயர்வு, புகழ், கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அற்புதமாக நடக்கிறது. அதுலேயும் குறிப்பாக இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் கண்டிப்பாக அமையும், உறுதியாக அமையும். அதே போல் வேலைத்துறைகளில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அற்புதமான விஷயங்கள் நடக்க இருக்குது. அதே போல் எதிர்பார்த்த லாபம் வரும். எதில்? தொழிலில், தொழில் வேலை அமைப்புகளில் எதிர்பார்த்தபடி லாபம் வரும். ஆமாம், நினைச்சதை சாதிச்சோங்கிற திருப்தி ஏற்படும். அவ்வளவு அற்புதமான விஷயம். ஏன்னா கடந்த காலத்தில் தனுசு ராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் வேலையில் ஏகப்பட்ட நஷ்டங்கள், அமைப்புகளில் நஷ்டங்களை சந்திச்சவங்க இந்த காலத்தில் லாபகரமாக அமையும். இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சுக்கிரனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, குரு உங்களுடைய ராசிநாதன், தனாதிபதி, எல்லோருக்கும் தனத்தை தான் வழங்கக்கூடியவர், வருமானத்தை தரக்கூடியவர், அவரும் மிகப்பெரிய லெவலில் உதவிகரமாக இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குது. பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்புகளுக்கு எதை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.